ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தைந்து ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரியையும் விவாகம் பண்ணியிருந்தான் அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள் யக்ஷான் சேபாவையும் தேதானையும் பெற்றான் தேதானுடைய குமாரர் அசூரீம் லெத்தூசீம் லையோமேம் என்பவர்கள் மீதியானுடைய குமாரர் ஏப்பா ஏப்பேர் ஆனோக்கு அபிதா எல்தாகா என்பவர்கள் இவர்கள் எல்லாரும் கேத்தூராளின் பிள்ளைகள் ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான் ஆபிரகாமுக்கு இருந்து மறுமறையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளைக் கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போகே கீழ்தேசத்துக்கு அனுப்பிவிட்டான் ஆபிரகாம் உயிரோடிருந்த ஆயுசு நாட்கள் நூற்று எழுபத்தைந்து வருஷம் பிற்பாடு ஆபரகாம் நல்ல வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான் அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்திய நானே சோகாரின் குமாரனாகிய எப்பெரோனின் நிலத்திலுள்ள மக்பேலா என்னப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையிலே ஆபிரகாம் வாங்கியிருந்தான் அங்கே ஆபிரகாமும் அவன் மனைவியாகிய சாராலும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள் ஆபிரகாம் மறித்தபின் தேவன் அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார் லகாய்ரோயே என்னும் துறவுக்கு சமீபமாய் ஈசாக்கு கூடியிருந்தான் சாராளுடைய அடிமைப் பெண்ணாகிய எகிப்து தேசத்தாளான ஆகார் ஆபிரகாமுக்குப் பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு பற்பல சந்ததிகளாய்ப் பிரிந்து இஸ்மவேலின் புத்திரருடைய நாமங்களாவன இஸ்மவேலுடைய மூத்த மகன் நெபாயோ பின்பு கேதார் அத்யேல் மிப்ஜாம் மிஷ்மா தூமா மாசா ஆதார் தேமா எத்தூர் நாபீஸ் கேத்மா என்பவைகளே தங்கள் கிராமங்களிலும் ஆரண்களிலும் கூடியிருந்து தங்கள் ஜனத்தாருக்கு பன்னிரண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே இவர்களுடைய நாமங்களும் இவைகளே இஸ்மவேலின் வயது நூற்று முப்பத்தேழு பின்பு அவன் பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான் அவர்கள் ஆவிலா துவக்கிய எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்குப் போகிற வழியிலிருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள் இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குடைய வம்ச வரலாறு ஆபிரகாம் ஈசாக்கைப் பெற்றான் ஈசாக்கு ரெபெக்காலை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான் இவள் பதானராம் என்னும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தியும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள் மலடியாயிருந்து தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான் கர்த்தர் அவன் வேண்டுதலைக் கேட்டருளினார் அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள் அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று கொண்டிருந்தன அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள் அதற்கு கர்த்தர் இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும் அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரைப் பார்க்கிலும் பலத்திருப்பார்கள் மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார் பிரசவ பிரசவகாலம் போரணமானபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டைப் பிள்ளைகள் இருந்தது மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கே போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான் அவனுக்கு ஏசா என்று பேரிட்டார்கள் பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்துக் கொண்டு வெளிப்பட்டான் அவனுக்கு யாக்கோபு என்று பேரிட்டார்கள் இவர்களை அவள் பெற்றபோது ஈசாக்கு அறுபது வயதாயிருந்தான் இந்தப் பிள்ளைகள் பெரியவர்களான ஏசா வேட்டையில் பல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான் ஏசா வேட்டையாடை கொண்டு வருகிறது ஏசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாயிருந்ததினாலே ஏசாவின்மேல் பட்சமாயிருந்தான் ரெபகாலோ யாக்கோபின்மேல் பட்சமாயிருந்தாள் ஒருநாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான் அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிடக் கொஞ்சம்தா இழைத்திருக்கிறேன் என்றான் இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று அப்பொழுது யாக்கோபு உன் சேஷ்ட புத்திரபாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான் அதற்கு ஏசா இதோ நான் சாகப்போகிறேனே இந்த சேஷ்ட புத்திரபாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான் அப்பொழுது யாக்கோபு இன்று எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான் அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திரபாகத்தை அவனுக்கு விற்று போட்டான் அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயற்றங்கூழையும் கொடுத்தான் அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான் இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திரபாகத்தை அலட்சியம் பண்ணினான்